Hi all, welcome to Shenba Nivas. இன்னைக்கு ஒரு சூப்பர் ஹெல்தியான ராகி இட்லி, அதுவும் நல்ல மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி சாஃப்டாக எப்படி ஈஸியாக செய்கிறது, கரெக்டான அளவுகளில் எப்படி செஞ்சால் இந்த மாதிரி சாஃப்டான இட்லி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. வாங்க அது என்ன அளவுகளில் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து முழு ராகி, ராகி எடுத்து இந்த கப்பில் 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கலாம். 3 கப் எடுத்தீங்கன்னா அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நான் இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் ரேஷனில் கொடுக்குற புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா ராகியில் ரொம்ப தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு 4-5 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி நல்லா அது மூழ்கிற அளவுக்கு நல்ல தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 6 to 7 hours நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து தான், கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதையும் ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த தோல் ரொம்ப போக வேண்டாம், தோலோடு தான் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். பாருங்க அதோட மேலே இருக்கிற தூசி மட்டும் போயிருக்கு. இப்போ அது கூடவே நான் 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதுவும் தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இந்த மாதிரி மூடி போட்டு உளுந்தை மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது ரெண்டையுமே நீங்கள் ஒரே சமயத்தில் ஊற வைக்கிறீங்க, அதனால உளுந்தை மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ராகி வந்து ஒரு 6 to 7 hours கண்டிப்பாக ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அரைப்பட்டு வரும், நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் இருந்து உளுந்து எடுத்துட்டேன். இப்போ நான் உளுந்தை மட்டும் நான் கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ இட்லிக்கு நீங்கள் அரைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிரைண்டரில் அரைச்சா மட்டும்தான் இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வரும். தோசைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சிலேயே அரைச்சிக்கலாம், தோசை ரொம்ப சூப்பராகவே வரும். பாருங்கள் இந்த கருப்பு உளுந்து நான் அந்த தோலோட தான் போட்டிருக்கேன். நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ப்ளஃபியாக பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அவல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த அவல் கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன். இந்த உளுந்து போட்டதுக்கப்புறம் ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த அவல் எடுத்து நீங்கள் அதில் போட்டுக்கலாம். உளுந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த அவலை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த ராகி எடுத்து இதில் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ராகி வந்து எனக்கு நல்லா ஊறி இருக்கு. இது வந்து ஒரு half an hour to 40 minutes ஆச்சு இந்த ராகி அரைப்பட்டு வரத்துக்கு. உளுந்த மாவு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 25 to 30 மினிட்ஸில் அரைஞ்சு முடிச்சிருச்சு. ஸோ நம்ம போட்டிருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கூட குறைச்சல் ஆகும் எவ்வளோ நிமிஷங்கள் அப்படிங்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ராகி நல்லா அரைஞ்சிட்ருக்கு. ஒரு 30 to 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு எடுத்துட்டேன். நல்லா நைஸாகவே எடுத்துக்கோங்க. இது குருணை குருணையாக இருந்தால் நல்லா இருக்காது. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும்.
ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உளுந்த மாவுலேயே இந்த ராகி மாவையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு நான் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும்தான் நல்லா புளிச்சு பொங்கி வரும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். கரண்டிலெல்லாம் மிக்ஸ் பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கருப்பு உளுந்து ராகி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவு நிறைய இருக்கிறதுனால நான் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த பாத்திரத்தில் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். ஸோ எப்போ தேவையோ அப்போ நீங்கள் வெளியே எடுத்து வச்சு புளிக்க வச்சிங்கன்னா அந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து இட்லி சாஃப்டாக வரும். இப்போ இந்த மாவு வந்து உங்களுக்கு ஓவர் நைட் நான் புளிக்க வச்சுருக்கேன். ஒரு 6 to 7 hours நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு 6 to 7 hours நல்லா இதை புளிக்க வச்சுருங்க. அப்போ தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக ஃபெர்மெண்ட் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவை நம்ம இப்படியே இட்லி ஊற்ற போகிறோம். இதில் வந்து நீங்கள் தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். கரைக்கும் போதே தண்ணி கரெக்டான அளவுகளில் கரைச்சி வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான ஃப்ளஃபியான ஒரு ஃபெர்மெண்டேஷன் மாவு கிடைக்கும். இந்த மாவை அப்படியே நீங்கள் துணி போட்டு இட்லி பிளேட்டில் நீங்கள் ஊற்றினாலும் சரி, இல்லை எண்ணெய் தடவி நீங்கள் இட்லிக்கு ஊற்றினாலும் நல்லா வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாவில் உங்களுக்கு தோசையும் சூப்பராக வரும். இதே திக்னஸ் இருக்க மாவோட அப்படியே நீங்கள் தோசை ஊற்றுனீங்கனாலே ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வரும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவில் நான் இட்லி ஊற்றிட்டேன். இப்போ இந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரம் வந்து ஏற்கனவே தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு பண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும் தண்ணி. அதுக்கப்புறம் தான் இந்த இட்லி பிளேட்டை வந்து நம்ம பாத்திரத்தில் வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா புகை வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நான் இட்லி பிளேட்டை வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு 8 to 10 minutes நல்லா வேக விட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பர் ஃப்ளஃபியாக வரும். கண்டிப்பாக ஒரு 8 to 10 minutes வேக விடுங்க. அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூத் பிக் வச்சு அது வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறேன். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்துருச்சு. நான் லைட்டாக தண்ணி தெளித்து பிளேட்டில் எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்துருந்துச்சு. கரெக்டாக இந்த அளவுகள்லையே 3 கப் ராகிக்கு 1 கப் கருப்பு உளுந்து போட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த தோலெல்லாம் நீக்காமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்தி. ராகி மாவு அதை விட ஹெல்தி. அது கூடவே நீங்கள் இந்த கருப்பு உளுந்தும் சேரும்போது ரொம்ப ஒரு ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் டின்னருக்கும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நிஜமாவே இது ரொம்ப கரெக்டான அளவுகளில் இருந்துச்சு. இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் இதே மாவில் தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். நான் அந்த மாவில் நான் தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றி மிக்ஸ் பண்ணல. அந்த இட்லி மாவுலேயே தான் அப்படியே நான் தோசை ஊற்றுறேன். நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக வந்துச்சு. எப்படி வார்க்கிறதுக்கும் நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். இது அப்படியே நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்திங்கன்னா செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் அந்த மாவை அரைக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு தடவை இந்த மாவு ஒரு தடவை அரைச்சி பாருங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் விடவே மாட்டீங்க ஒரு தடவை அரைச்சிட்டிங்கன்னா.
இதே அளவுகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாஃப்டான இட்லியும் கிறிஸ்பியான தோசையும் கண்டிப்பாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நார்மல் தோசை எப்படி இருக்குமோ அதை விட இது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். அதை விட டேஸ்டியாகவே இருக்கும்.
குழந்தைங்க.
நீங்கள் கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அதோட கலர் மட்டும்தான் அப்படி இருக்குமே தவிர டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூடவே நீங்கள் தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ராகி இட்லிக்கு ஒன்று தேங்காய் சட்னி இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye, thanks for வாட்சிங்.